தாத்தா வராரு. லஞ்சம் கொடுத்தாலும் குத்துவேன், வாங்கினாலும் குத்துவேன். இந்த கைத்தட்டல் அனைத்தும் உலக நாயகன் அவர்களுக்கே. ஜெய் ஹிந்த். இந்த தனிந்தது காடு.
cool suresh அவர்கள் இப்ப குதிரையில வந்துட்டு இருக்க அந்த காட்சியில பாக்குறோம். நான் துப்பாக்கி தேடுறியா?
லஞ்சம் வாங்கினாலும் குத்துவேன். தாத்தா வராரு, தாத்தா வராரு, தாத்தா வராரு, தாத்தா வராரு, தாத்தா வராரு.
தர போறாரு.
லஞ்சம் கொடுத்தாலும் குத்துவேன், வாங்கினாலும் குத்துவேன்.
எல்லாத்தையும் சேர்த்து குத்துவோம்.
தாத்தா வராரு,
தொகுர விட போறாரு, தொகுர விட போறாரு, சந்திர விட போறாரு.
தாத்தா வராரு, தாத்தா வராரு. ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது, ஓட முடியாது.
ஒளியவும் முடியாது,
அண்ணா, என்ன குதிரையில வந்திருக்கீங்க இந்த தடவை?
வாங்க.
குதிரையில குதிரையிலையா?
ஆமாவா. அப்போ அந்த காலத்துல பாத்தீங்கன்னாக்கா வெள்ளக்காரங்க கூட நான் இதுல பார்த்ததுதான், படங்கள்ல பார்த்ததுதான். நன்றி நன்றி நன்றி. இந்த கைத்தட்டல் அனைத்தும் உலக நாயகன் அவர்களுக்கே. ஜெய் ஹிந்த். ஓடவும் முடியாது, ஓடவும் முடியாது.
ஒளியவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
ராமஞ்சேரி ஆட்டம் தொடங்கிருச்சு. என்னப்பா கேள்வி? குதிரை வந்தது தானே? அதான் என்னப்பா?
அந்த மியாவ் மியாவ்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
இந்த தனிந்தது காடு. ஓகே, காவல்துறை நண்பர்களுக்கு நம்ம தொந்தரவா இருக்கக்கூடாது. அதனால குதிரையோட உள்ள போலாம். ஆனா நாளைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கணும் இல்லையா? அந்த பிரச்சனைகள் வேணாம். அதனால இதோட போதும். இதோட படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்துப்போம், சரியா?